ஆசிச கும்பலே,
ஆசிச கும்பலே, சனாதன கும்பலே, உள்துறை அமைச்சரே,
சனாதன கும்பலே, உள்துறை அமைச்சரே, அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
இந்திய ஆன்மா, இந்திய ஆன்மா,
இந்திய ஆன்மா, இந்திய ஆன்மா, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய,
இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய
உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், அமித்ஷாவே பதவி விலகு,
உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு, சனாதன கும்பலே,
சனாதன கும்பலே, ஆர் எஸ் எஸ் கும்பலே,
ஆர் எஸ் எஸ் கும்பலே, புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை, இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய,
இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய, அவமதித்த, அவமதித்த
அவமதித்த, அவமதித்த, ஆசிச பாரதிய ஜனதா,
ஆசிச பாரதிய ஜனதா, ஆசிச பாரதிய ஜனதா, அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு.
ஆசிச பாரதிய ஜனதா, அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, சட்ட சிற்பி அம்பேத்கர், சட்ட சிற்பி அம்பேத்கர், உலக மேதை அம்பேத்கர், உலக மேதை அம்பேத்கர், பெண் உரிமை போராளி, சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை,
சட்ட சிற்பி அம்பேத்கர், சட்ட சிற்பி அம்பேத்கர், உலக மேதை அம்பேத்கர், உலக மேதை அம்பேத்கர், பெண் உரிமை போராளி, சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை
இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய,
இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய,
அவமதித்த, அவமதித்த,
அவமதித்த, அவமதித்த,
அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, நாட்டை கட்டி நாட்டை விட்டு, நாட்டை விட்டு, நாட்டை விட்டு,
அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. நாட்டை கட்டி நாட்டை விட்டு, நாட்டை விட்டு, நாட்டை விட்டு, வெளியேறு, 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 வெளியேறு.
வெளியேறு, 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 இந்திய அரசியல் சட்டத்தை,
இந்திய அரசியல் சட்டத்தை, இந்திய அரசியல் சட்டத்தை
இந்திய அரசியல் சட்டத்தை, வகுத்து கொடுத்த புரட்சியாளர், அம்பேத்கரை இழிவுபடுத்திய, அம்பேத்கரை இழிவுபடுத்திய, அமித்ஷாவே பதில் சொல், அமித்ஷாவே பதில் சொல், பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு,
வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய, அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவே பதில் சொல், அமித்ஷாவே பதில் சொல். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
உள்துறை அமைச்சர், பதவியை பதவி விலகு, உடனே பதவி விலகு, ஆர் எஸ் எஸ் கும்பலின், ஆர் எஸ் எஸ் கும்பலின், நாட்டை பிளவுபடுத்தும், நாட்டை பிளவுபடுத்தும், மத வெறியை தூண்டுகின்ற, சாதி வெறியை தூண்டுகின்ற, பாரதிய ஜனதாவின், உள்துறை அமைச்சரை,
உள்துறை அமைச்சர், பதவியை பதவி விலகு, உடனே பதவி விலகு. ஆர் எஸ் எஸ் கும்பலே, ஆர் எஸ் எஸ் கும்பலே, நாட்டை பிளவுபடுத்தும், நாட்டை பிளவுபடுத்தும், மத வெறியை தூண்டுகின்ற, சாதி வெறியை தூண்டுகின்ற பாரதிய ஜனதாவின் உள்துறை அமைச்சரை,
உள்துறை அமைச்சரை, அமித்ஷாவே, அமித்ஷாவே,
உள்துறை அமைச்சரை, அமித்ஷாவே, அமித்ஷாவே, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு, கைபர் போலன் கணவாய், கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த ஆர் எஸ் எஸ் கும்பலே,
சைபர் போலன் கணவாய், சைபர் போலன் கணவாய் வழியாக வந்த ஆர் எஸ் எஸ் கும்பலே, ஆர் எஸ் எஸ் கும்பலே, இந்தியா விட்டு வெளியேறு, பதவியை விட்டு வெளியேறு.
ஆர் எஸ் எஸ் கும்பலே, இந்தியா விட்டு வெளியேறு, பதவியை விட்டு வெளியேறு, ஆயிரம் முறை சொல்வோம், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், பத்தாயிரம் முறை சொல்லுவோம், பத்தாயிரம் முறை சொல்லுவோம், புரட்சியாளர் அம்பேத்கர், லட்சம் முறை சொல்லுவோம், லட்சம் முறை சொல்லுவோம், லட்சம் முறை சொல்லுவோம், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், கோடி முறை சொல்லுவோம், கோடி முறை சொல்லுவோம், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை,
ஆயிரம் முறை சொல்வோம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர். பத்தாயிரம் முறை சொல்லுவோம், பத்தாயிரம் முறை சொல்லுவோம். புரட்சியாளர் அம்பேத்கர். லட்சம் முறை சொல்லுவோம், லட்சம் முறை சொல்லுவோம், லட்சம் முறை சொல்லுவோம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர். கோடி முறை சொல்லுவோம், கோடி முறை சொல்லுவோம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்
புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை சொல்ல உனக்கு கணிக்குதா?
சொல்ல உனக்கு கணிக்குதா?
சொல்ல உனக்கு கசக்குதா?
சொல்ல உனக்கு கசக்குதா?
சொல்ல உனக்கு கசக்குதா?
சொல்ல உனக்கு கசக்குதா?
அப்படி என்றால், அப்படி என்றால், பதவியை விட்டு விலகு.
அப்படி என்றால், அப்படி என்றால், பதவியை விட்டு விலகு.
அம்பேத்கரின் சட்டத்தை, அம்பேத்கரின் சட்டத்தில் பதவியேற்ற அமித்ஷாவே,
அம்பேத்கரின் சட்டத்தை, அம்பேத்கரின் சட்டத்தை பதவியேற்ற அமித்ஷாவே, பதவியேற்ற அமித்ஷாவே, பதவியேற்ற ஆர் எஸ் எஸ், பதவியேற்ற மோடியே,
பதவியேற்ற அமித்ஷாவே, பதவியேற்ற ஆர் எஸ் எஸ், பதவியேற்ற மோடியே, பதவியேற்ற மோடியே, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், இந்திய அரசு, இந்திய அரசு,
பதவியேற்ற மோடியே. பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். இந்திய அரசு, இந்திய அரசு,
இறையாண்மை அரசு, இறையாண்மை அரசு,
இறையாண்மை அரசு, பாதுகாப்பு அரசு,
பாதுகாப்பு அரசு, மக்களின் அரசு, மக்களின் அரசு, ஜனநாயக அரசு, ஜனநாயக அரசு, சட்டத்தின் பால் அரசு, இந்திய அரசு சட்டத்தின் அரசு.
மக்களின் அரசு, மக்களின் அரசு, ஜனநாயக அரசு, ஜனநாயக அரசு, சட்டத்தின் பால் அரசு, இந்திய அரசு சட்டத்தின் அரசு.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே, சப்பை கட்டு கட்டாதே,
மோடியே, மோடியே. சப்பை கட்டு கட்டாதே, சப்பை கட்டு கட்டாதே.
சப்பை கட்டு கட்டாதே, கூட்டாளியை காப்பாற்ற,
கூட்டாளியை காப்பாற்ற, அமித்ஷாவை காப்பாற்ற, புரட்சியாளர் அம்பேத்கரை,
அமித்ஷாவை காப்பாற்ற, புரட்சியாளர் அம்பேத்கரை, அவமதித்த அம்பேத்கர், அவமதித்த அம்பேத்கரை, அம்பேத்கரை அவமதித்து ஆட்சி புரியும், ஆட்சி புரியும், பாஜகவே, பாஜகவே,
அவமதித்த அம்பேத்கரை, ஆட்சி புரியும், ஆட்சி புரியும். பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே.
வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
பதவியில் இருக்கும் ஒவ்வொரு நாளும், பதவியில் இருக்கும் ஒவ்வொரு நாளும், வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய இழிவுபடுத்திய அமித்ஷாவே அமித்ஷாவே பதவி விலகு பதவி விலகு.
பதவியில் இருக்கும் ஒவ்வொரு நாளும், பதவியில் இருக்கும் ஒவ்வொரு நாளும்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு, பெருந்தலைவர் காமராசருக்கு, அயோத்திதாச பண்டித.
தந்தை பெரியாருக்கு, பெருந்தலைவர் காமராசருக்கு,